Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, பூஜை அறையிலே தெய்வங்களினுடைய படங்களோடு மறைந்த பெரியவர்களின் படங்களை வைத்து வழிபடலாமா அப்படிங்கிற கேள்விக்குத்தான் விடையை பார்க்க போகிறோம். மறைந்த பெரியவர்களின் படங்களை வைத்து வழிபடலாமான்னு கேட்டா, இவர் இந்த மறைந்த பெரியவர்கள் அப்படின்னு நீங்க சொல்றது ஆன்மீக குருமார்களையா அல்லது உங்களுடைய உறவினர்களையா என்று பிரித்து பார்க்க வேண்டும். மறைந்த பெரியவர்கள் என்ற வரிசையிலே உங்களுடைய உறவினர்களுடைய படங்களை, அதாவது அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி அப்படின்னு சொல்லி இந்த உறவினர்களுடைய படங்களை நிச்சயமாக பூஜை அறையிலே வைத்து வழிபடக்கூடாது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே நேரத்திலே நம்முடைய குருமார்களாக இப்ப நம்ம மகா பெரியவான்னு சொல்றோம், இப்ப ராகவேந்திர சுவாமின்னு சொல்றோம், இந்த மாதிரி ஆச்சாரிய சுவாமிகளினுடைய படங்களை தாராளமாக நாம் பூஜை அறையிலே வைத்து வழிபடலாம். சார், இது என்ன சார், அவர்களும் மனிதர்கள் தானே, எங்க அப்பா அம்மாவும் மனிதர்கள் தானே, இவர்களும் மனிதர்களாக வாழ்ந்தவர்கள் தானே, எனக்கு எங்க அப்பா அம்மா தான் தெய்வம், அதனால் நான் அவர்களுடைய படங்களையும் பூஜை அறையிலே வைத்து வழிபடுகிறேன் என்று சொல்லி விதண்டாவாதம் செய்ய இயலாது. ஏன்னு சொன்னா, இப்போ நம்ம சொன்ன பெரியவர்கள் எல்லோருக்குமே தெய்வங்களாக இருப்பவர்கள் தான். அதே நேரத்தில் இப்படி யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராரு, அவர் வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில பார்க்க வராருன்னும் பொழுது சுவாமி அப்படிங்கிறது எல்லோருக்கும் பொதுவானதுதான். இது போன்ற ஆன்மீக குருமார்கள், ஆன்மீக பெரியவர்கள் எல்லோருக்கும் பொதுவானதுதான். அதே நேரத்திலே உங்களுடைய அப்பா அம்மாவை போய் அவர் வணங்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது சரியாக இருக்குமா? யோசிச்சு பாருங்க. உங்க அப்பா அம்மா உங்களுக்குத்தான் தெய்வமே தவிர மற்றவர்களுக்கு கிடையாது. பூஜை அறை இறை சாநித்தியம் பெற்ற இடம் என்பது எல்லோருக்கும் ஒரு பொதுவான ஒரு விஷயம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் இறந்தவர்களுடைய படங்களையே வீட்டிலே வைத்துக் கொள்வதில் நம்முடைய சாஸ்திரம் அனுமதிப்பது கிடையாது. அதற்கு அனுமதியே இல்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு சென்டிமெண்ட் ரீசன்னால எங்க அப்பா அம்மா படத்தை நான் பார்த்துட்டே இருக்கணும், அப்பதான் எனக்கு ஒரு உற்சாகங்கிறது கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறவா படங்களை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதனை பூஜை அறையில் வைத்து வழிபடு என்பது தவறுதான். ஏன்னு சொன்னா, தெய்வ வழிபாட்டு முறை என்பது வேறு, பித்ரு பூஜனம் என்பது வேறு, பித்ருக்களுக்கான பூஜா முறை என்பதே வேறுதான், அந்த விதானமே வேறுதான். இப்ப அந்த பூணூல் அப்படிங்கிறத அணிஞ்சுண்டு பூஜை பண்றா இல்லையா, அந்த பூஜை பண்ணும் பொழுது அது பார்த்தோம்னா அந்த பூணூலானது இடது தோளின் மேலே இருக்கும். அதே நேரத்திலே முன்னோர் வழிபாடு செய்யும் பொழுது, பித்ரு பூஜனம் என்பது செய்யும் பொழுது இந்த பூணூலானது அப்படியே வலம் மாற்றி இந்த பக்கம், அதாவது வலது தோள் மீது வந்துவிடும். இப்படி அபசவ்யம்னு சொல்லுவா. இது சவ்யம், இது அபசவ்யமா போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவா. ஆக இது என்டையர்லி மாறி போயிடுறது இல்லையா.
இறைவன் எல்லா திசையிலுமே நிறைந்திருப்பார். எல்லா திக்கையும் நோக்கி நாம் இறைவனை வழிபடலாம். ஆனால் பித்ரு பூஜை என்று வரும் பொழுது அவர்கள் தெற்கு திசையிலே இருக்கிறார்கள், தென் திசை அப்படின்னு சொல்லுவா. இப்ப கூட யாத்திசைன்னு ஒரு படம் வந்திருக்கும். அது பார்த்தோம்னா யமனுடைய திசை தான் அந்த யாத்திசை அப்படிங்கிறதுனால அதை தெற்கு திசை என்று சொல்வார்கள். அந்த தென் திசையை நோக்கி மட்டுமே அங்கேதான் முன்னோர்கள் என்பவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரம் சொல்றது. அடிப்படையிலேயே நிறைய வித்தியாசம் என்பது உண்டு. இப்படி யோசிச்சு பாருங்களேன். அதாவது இறைவனுக்கு நாம் குடிக்கின்ற அந்த ஜலத்தினை அர்க்யம் என்று சொல்லுவோம். ஆனால் பித்ரு பூஜனத்திலே அர்க்யம் என்று சொல்ல மாட்டோம், அதை தர்ப்பணம் என்று சொல்கிறோம் இல்லவா? அதனை எப்படி சொல்றோம்னு பார்த்தோம்னா, திலோதகம், திலம் எள்ளுஞ்சலம் அப்படின்னு சொல்லிதான் அந்த எள்ளுந்தண்ணி அப்படிங்கிற சொல்லிதான் திலோதகம்னு சொல்லிதான் அதை விடுவா. ஆனால் தெய்வ வழிபாட்டிலே அர்க்யம் சமர்ப்பயாமி என்று சொல்லி அந்த தீர்த்தத்தை விடுகிறோம். தெய்வத்தினுடைய பிரசாதமாக அந்த தீர்த்தத்தினை நாம் பருகுகிறோம். அதே நேரத்திலே இந்த எள்ளுந்தண்ணி அப்படிங்கிற விஷயத்தை நாம் பருகுவது இல்லையே, யோசிச்சு பாருங்களேன். அதே மாதிரி இறைவனுக்குரிய நெய்வேத்தியம் என்பது வேறு, பித்ரு பூஜனத்திற்குரிய நெய்வேத்தியம் என்பது வேறு. முன்னோர்களை நாம் வழிபடும் பொழுது அவர்களுக்கு பிண்டம் என்று சொல்லி அதனை உருட்டித்தான் வைக்கிறோம். ஆனால் இவ்வாறு உருட்டி வைக்கின்ற பழக்கம் இறைவனுக்கு இல்லை இல்லவா? இறைவனுக்கு அப்படியே கொண்டு போய் பாத்திரத்தோடு வச்சு நைவேத்தியம் பண்றோம். ஆனால் முன்னோர்களுக்கு செய்யும் பொழுது அதனை பிண்டமாக உருட்டித்தானே வைக்கிறோம். இப்படி அடிப்படையிலேயே நிறைய வேறுபாடுகள் என்பது உண்டு. மனித சக்திகள் இறை சக்தியாக உருவெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அவர்களுக்குரிய அந்த பக்குவம் என்பது வர வேண்டும். சன்னியாசிகளுக்கு மட்டும்தான் அந்த யோகம் என்பது உண்டு. நம் குடும்பத்திலே வாழ்ந்த, நம்மோடு பின்னி பிணைந்த, இந்த பாச போராட்டத்திலே பின்னி பிணைந்த இந்த முன்னோர்கள் வாழ்கின்ற உலகம் என்பது பித்ருலோகம்தான். ஆக இந்த பித்ருலோகத்திலே வசிப்பவர்களை படமாக கொண்டு பூஜை அறையிலே வைத்து வழிபடுவது என்பது முற்றிலும் தவறுதான். இவ்வாறு நிச்சயமாக செய்யக்கூடாது. முன்னோர்களுடைய படங்களை வீட்டிலே வைத்துக் கொள்வதை விட அவர்களுடைய உருவங்களை மனதிலே பதித்து அவர்களை தினமுமே நீங்கள் நமஸ்கரித்து வரலாம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம் அறிந்த தெய்வங்களிலே முன்னல் அறிகின்ற தெய்வம், அதாவது அன்னையும் பிதாவும் தான் நாம் அறிந்த தெய்வங்களிலே முன்னால் அறிகின்ற தெய்வம் அவர்கள். அவர்கள் மூலமாக நாம் குருவினை தெய்வமாக அறிந்து கொள்கிறோம். அந்த குருவின் மூலமாக அறிகின்ற அந்த தெய்வத்தினை வழிபடுகின்ற பூஜா விதானம் என்பது வேறு. அந்த தெய்வங்களினுடைய படங்களோடு இந்த மறைந்த முன்னோர்களினுடைய படங்களை வைத்து வழிபடக்கூடாது. இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது தெய்வத்தினுடைய அருளினாலே நம் அனைவருக்கும் வாழ்விலே என்றென்றும் வளம் என்பது நிறைந்திருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.